வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD news 24 செய்தி சேனலுக்காக செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சி சார்பாக அரக்கோண பாராளுமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடுகின்ற எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்களை ஆதரித்து காவேரிப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர் பாஸ் என்ற நரசிம்மன் அவர்கள் கூட்டணி கட்சி தொண்டர்களோடு காவேரிப்பாக்கம் எல்லைக்கு உட்பட்ட பகுதி முழுவதும் வீதி வீதியாக சென்று உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தார். துண்டு பிரசுரங்களை எடுத்துக்கொண்டு வீடு வீடாக சென்று ஆண்கள் பெண்கள் வாக்கு செலுத்தக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களிடம் துண்டு பிரசுரங்கள் நடைபெற்று வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி பொற்கால ஆட்சியை பற்றியும் அவர்கள் செய்து வருகின்ற சாதனைகளை பற்றியும் ஆங்காங்கே ஆண்கள் பெண்களுக்கு நேரடியாக சென்று எடுத்துச் சொல்லி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டார். பாஸ் என்ற நரசிம்மன் அவர்களோடு கூட்டணி கட்சி தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள், காவேரிப்பாக்கம் பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வீதி வீதியாகச் சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்து வருகின்ற சாதனைகளை எல்லாம் விளக்கமாக எடுத்துச் சொல்லி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார்கள். கூட்டணி கட்சி தொண்டர்களும் வீதி வீதியாக சென்று வாக்குகள் சேகரித்தார்கள். செய்திக்காக காவேரிப்பாக்கத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சி சார்பாக அரக்கோண பாராளுமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடுகின்ற எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்களை ஆதரித்து காவேரிப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர் பாஸ் என்ற நரசிம்மன் அவர்கள் கூட்டணி கட்சி தொண்டர்களோடு காவேரிப்பாக்கம் எல்லைக்கு உட்பட்ட பகுதி முழுவதும் வீதி வீதியாக சென்று உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தார்.
இதுலேயே போ, இதுலேயே போ.